ஹாய் காய்ஸ், இந்த வீடியோ என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்கு நிறைய பேர் எனக்கு ரொம்ப நல்ல சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. எனக்கு நல்ல கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு, வியூஸும் நல்லா போயிருந்துச்சு. என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் உடனுக்குடனே போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு நாலு ப்ராடக்ட் வந்து அன்பாக்சிங் பண்ணலான்னு இருக்கேன். அது என்னென்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க இந்த ப்ராடக்ட் வந்து என்ன அப்படின்னு பார்க்கலாம். சாரி, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னால் ஒரு கையில் ஃபோன் வச்சுக்கிட்டு ஒரு கையில் வந்து என்னால் ஓப்பன் பண்ணவோ ஒரு கையில் எதுவும் பண்ண முடியல. அதனால் நான் பாஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து பேக்கேஜிங் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அதுலேருந்து வந்து காட்டிகிட்ருக்கேன். சீக்கிரமாக ட்ரைபேட் வாங்கி நான் அதில் வீடியோஸ் போட கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேங்க. இது என்ன அப்படின்னா நம்ம இந்த பைப்புக்கெலாம் போடுவோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து லென்த்து பத்தலை அப்படின்னா, தண்ணியோட ஸ்பீட் பத்தலை அப்படின்னா அதுக்காக யூஸ் பண்ணுறது தாங்க. நான் வந்து meeshoவில் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்து மூணு வாங்கியிருந்தேங்க. இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டிக்கு தான் வாங்கியிருந்தேன். வாங்க இது உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதோட பாக்ஸ் வந்து இப்படி தான் இருக்குது. இந்த டேப்பில் வந்து எப்படி எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இதில் வந்து மூணு பாக்ஸ் இருக்குங்க. இதையுமே என்னால் ஒரு கையால் எடுக்க முடியல, அதனால் நான் வந்து பாஸ் பண்ணிட்டு தாங்க எடுத்து காமிச்சேன். இந்த மாதிரி தான் இருக்குது. இதை நான் ஒன்று ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு காட்டிடுறேன். இது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தாங்க இருந்தது. இது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்கவே. ஏன்னா நான் வந்து வேறு ஒரு மாடலில் வரும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆனால் நான் எது சூஸ் பண்ணனோ அதே மாதிரி வந்திருந்தது. அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இதை நான் உங்களுக்கு யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூவும் கண்டிப்பாக நான் போடுறேன். இப்போ அடுத்த ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய பேபிக்காக நான் ஒரு த்ரீ பனியன் கிளாத் மாதிரி வாங்கியிருந்தேன். பனியன் தான், அதாவது சம்மரில் கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இதை வந்து வாங்கியிருந்தேன். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒன் டென்னுக்கு வாங்கியிருந்தேன். நான் meeshoவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இதோட ரேட்டுக்கு இது ஒர்த்தா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கலர் வந்து நல்லா இருந்ததுங்க. கலர் பார்க்க மூணுமே நல்லா இருந்தது. கிளாத் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. டிசைனும் பரவாயில்லைங்க. ஆனால் அந்த ஸ்டிச்சஸ்லாம் வந்து கொஞ்சம் ரொம்ப நல்லா இருந்த மாதிரிலாம் இல்லை. இதோட கிளாத் பார்க்கலாங்க. கிளாத்தும் ரொம்ப மெலிசாக தான் இருந்தது. ரொம்ப தின்னுன்னெலாம் சொல்ல முடியாது, கொஞ்சம் மெலிசாக தான் இருந்தது. இது மூணும் பார்த்தீங்க அப்படின்னா அதே சேம் கிளாத்தில் தான் இருந்தது.
பார்த்தாவே உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது நார்மல் பனியன், நம்ம சாதா பனியன் மாதிரி தான் இருந்தது. இது வந்து ஒன் டென்னுக்கு த்ரீ அப்படின்றது ஒரு அஃபர்டபுளான ப்ரைஸ் இல்லை. இதில் நான் வந்து டிசப்பாயின்மெண்ட் தான் ஆனேன். வாங்க நம்ம நெக்ஸ்ட் ப்ராடக்ட் என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் myntraல ஆர்டர் பண்ணி வாங்கினேங்க.
இது என்னன்னு
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபேஸ் வாஷ் தாங்க ஆர்டர் பண்ணியிருந்தேன். நூறு எம்எல் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்து ஆஃபரில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உள்ள பேக்கேஜிங் ரொம்ப நீட்டாக வந்திருந்தது. இதோட குவான்டிட்டி பார்த்தீங்க அப்படின்னா நூறு எம்எல் சொல்லியிருந்தேன் இல்லையா, சேம் அதே தான் வந்திருந்தது. இது வந்து ஹிமாலயாவில் வந்து நான் வாங்கியிருந்தேன்.
நூறு எம்எல்.
ன்றது நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு நல்ல ஒரு அஃபர்டபுளான ப்ரைஸுக்கு ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் இதை நான் வாங்கினேங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. நான் யூஸ் பண்ணிவிட்டு இதோட ரிவ்யூ நான் கண்டிப்பாக போடுறேன். வாங்க நெக்ஸ்ட்டு என்ன ப்ராடக்ட்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஷாம்புவும் ஏர் கண்டிஷ்னரும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதோட பேக்கிங்கும் ரொம்ப நீட்டாக வந்திருந்தது. இதுவும் myntraல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நைன்ட்டி ருபீஸ்க்கு ஷாம்பு அண்ட் ஏர் கண்டிஷ்னர் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இந்த ஆஃபர் யூஸ் பண்ணி நீங்களும் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாங்க. வேணுன்றவங்க கமெண்ட்டில் வந்து என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதோட ஆஃபரோட லிங்க் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Okay guys, thank you.